Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக நான் வந்துட்டு ஒரு கட்டப்பை ஸ்டிச் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஊரில் கிடைக்கும் சிஸ்டர், மதுரை அப்புறம் கோவை அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருந்து தான் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு சிதம்பரத்தில் ஒரு வீட்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நான் ஓனாக ஆர்டர் எடுத்து பண்ணலை, அந்தளவுக்கு பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. PMEGP அப்படின்ற ஸ்கீமுக்கு கீழே நமக்கு வந்துட்டு 50 லட்ச ரூபாய் வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமில் மானியத்தோட 35% வந்து மானியம் தராங்க. அந்த லோன் எப்படி அப்ளை பண்ணி எப்படி வாங்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் இப்போது ரீசெண்டாக ஹோட்டல் வந்துட்டு நாங்கள் ரெனோவேட் பண்ணுறோம். ஏற்கனவே சின்ன அளவுக்குள்ள வச்சுருந்தோம், இப்போ கொஞ்சம் பெரிய லெவலில். நான் ஏற்கனவே ஒரு ஹோம் டூர் போட்டிருந்தேன், அதுக்கிட்ட தான் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஸ்லாப் வச்சு ஷீட் போட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒர்க் போயிட்டுருக்கு. நான் அதனுடைய ஸ்டார்டிங் வந்துட்டு ஹோட்டல் ஓப்பனிங் அன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போது அதுக்காக அந்த ஸ்கீமில் வந்துட்டு நாங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம். அப்போது சிதம்பரத்தில் வந்துட்டு இந்தியன் பேங்க்கில் அந்த மேனேஜர் சார் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்துட்டு ஒரு நெட் சென்டரில் போயிட்டு அந்த மாதிரி ஏதோ ஸ்கீம்ஸ் கீழே அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரைவேட்டில் ஈஸியாக தராங்க. ஆனால் வாங்கிட்டு வட்டி அதிகம், அதை திரும்ப கட்ட ரொம்ப கஷ்டம். வாங்குறதுல பாதி வட்டிக்கு நம்ம வந்துட்டு ஒரு 3 லட்ச ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா மாதம் ஒரு 13,000 ரூபா கிட்ட கட்ட வேண்டியதாக இருக்குது. 13,000 ரூபான்றது ஒரு 3 வருஷத்துக்கு 3 லட்சம் வாங்கினா 5 லட்ச ரூபா கட்டணும் நம்மளோட ஏர்னிங்ஸு. ஆனால் இதில் வந்துட்டு நமக்கு வட்டியும் கம்மி, ப்ளஸ் 35% மானியம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நெட் சென்டரில் உங்கள் ஊரில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எங்கே அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த பேங்க்கில் வந்துட்டு சொல்லி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பணமாக லோன் கொடுக்க மாட்டாங்க. ப்ளஸ் உங்ககிட்ட ஒரு FSSI certificate, அப்படி இல்லைன்னா உதயம் சர்டிஃபிகேட், நீங்கள் சிறு தொழில் பண்ணுறவங்களா இருக்கணும். இல்லை புதுசாக பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு எனக்கு மானியத்தில் கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். அந்த அப்ளை பண்ணது வந்துட்டு அவங்க நம்ம எந்த பேங்க்கில் கேட்டிருக்கோமோ அந்த பேங்க்குக்கு வந்து அவங்களுக்கு போயிடும். அவங்க அந்த மொபைல் நம்பர் எடுத்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியன் பேங்க் போய் பேசினதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, என்ன பிஸ்னஸ், அதுக்கு என்னென்ன ப்ரூஃபு எல்லாமே கேட்டாங்க. இடம் எல்லாமே சொன்னோம். ஒரு நாள் வந்து பார்த்தாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு கேஷாக கேட்டதுக்கு கேஷாக மட்டும் வராதுமா, உங்களுக்கு பொருள் வேணால் வாங்கிக்கோங்கன்னாங்க. என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு எங்கள் ஹோட்டலுக்கு கிரைண்டர், அப்புறம் ஏசி, அப்புறம் ஃபேன், அந்த மாதிரி டேபிள் சேர் கொஞ்சம் நீட்டாக ரெடி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பொருளுக்கு கொட்டேஷன் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். லோன் வாங்கும்போது யாருக்கும் கமிஷன் கொடுக்காதீங்க. வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பேங்க்கில் போய் பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அதுக்கான எல்லா ப்ரூஃபும் நம்மக்கிட்ட கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா இப்போது நமக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சி.
சேங்ஷன் ஆகிற கட்டத்தில் இருக்குது. கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குது. மற்றபடி வட்டி கம்மி, நமக்கு வந்துட்டு மானியத்தோடு கிடைக்கிது. அந்த லோன் நமக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொருளெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்புறம் ஒரிஜினல் பில் நம்ம பேங்க்குக்கு கொடுக்கணும். அவங்க நேராக வந்துட்டு அங்கே போயிடும். நம்ம எங்கே பொருள் வாங்கணும்னு கொட்டேஷன் வாங்கி கொடுத்துருக்கோம் இல்லையா, அவங்களுக்கு டிடி கொடுத்துருவாங்க. செக்கு போனதும் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு பொருளை எடுத்து வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. பொருளை வாங்கினதுக்கப்புறம் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து நமக்கு சப்சிடி வரும். ஸோ இந்த மாதிரி தேடி கொஞ்சம் வட்டி கம்மியாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெண்களுக்கானவே இது சிறப்பான ஒரு ஸ்கீமு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கம்மி வட்டியில் லோன் வாங்கிட்டு நமக்கான இதை இது பண்ணலாம். நம்ம வந்துட்டு நான் ஒரு சின்ன மளிகை கடை வச்சுருக்கேன். அம்மா வந்துட்டு ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டையுமே நான் பார்த்துட்ருக்கேன். அப்பா இல்லை, வேறு அண்ணன் தம்பி இல்லை, நானும் அம்மா தான் மேனேஜ் பண்ணிக்கிறோம். நான் மேரிட். ஸோ நான் வந்துட்டு எனக்கான ஒரு இதாக மளிகை கடை ப்ளஸ் டைலரிங் ஒர்க் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மீஷோவில் வந்துட்டு கொஞ்சம் குர்த்திஸ்லாம் வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்கேன். இது இல்லாமல் ஹோட்டல் ரெடி பண்ணுறோம். அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் ப்ளஸ் வந்துட்டு இங்கே பார்த்துப்பேன். அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணணும்னு நினைங்க. ஸோ நம்மளால் முடியும், முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. Thank you.